ஹலோ மக்களே, welcome back to Sirappu Media 2.0. நான் உங்கள் உதய். இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை தான் சாண்ட்ரா அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. சம்பந்தமே இல்லாமல் திவ்யா அவர்களை எதுக்காக திட்டுறாங்க, பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பல விதமான குழப்பங்கள் லைவ்ல வந்து போயிட்டு இருக்கு. பட் அங்கங்கே கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வச்சு இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணி அதுக்கான சொல்யூஷனை வந்து கொண்டு வந்திருக்கேன். முடிஞ்சா வீடியோ முழுக்க வந்து பாருங்க. கடைசி 2 நாட்களாக சரியாக உடம்பு சரியில்லாத காரணத்தினால பெருசாக நல்ல வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல, சரியாக ஃபாலோ பண்ண முடியல. அதுக்கு என்னை வந்து மன்னித்து விட்டு இந்த வீடியோவை தொடர்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்லாம் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரோமோ 3ல வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது ஹாட் ஸ்டாரில் வந்து வந்திருக்கும் இல்லையா, ஜியோ ஹாட் ஸ்டார் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனலில் அந்த ப்ரோமோவில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சாண்ட்ராவுக்கும் திவ்யாவுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு சண்டை வந்து வந்திருக்கும். சொல்லப்போனால் சாண்ட்ரா வந்திருக்காங்கல்ல, அவங்க கத்தி விட்டுருப்பாங்க. திவ்யா வந்து ஐயோ நம்ம தெரியாமல் வந்துட்டோம் போல, அவங்களே நெருப்பு மாதிரி அனலாக வந்து கொதிச்சுட்டு இருக்காங்க, அந்த நேரத்தில் வந்து சில் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஐஸ் கட்டி எடுத்துகிட்டு வந்தாக்கா அவங்க இன்னும் கொதிக்கிறாங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் சாண்ட்ரா அவர்கள் இவ்வளோ தூரம் கத்துறாங்க அப்படின்னு சொல்லி 1008 வீடியோ யூடியூப்ல வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ரியல் ஸ்டோரி எங்கிருந்து பிகின் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையிலிருந்தே வந்து பிகின் ஆகுது. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் அவர்கள் அவருடைய தரப்பு நியாயத்திலிருந்து, அதாவது காலையிலிருந்தே அந்த பொண்ணு என்னமோ பார்க்கும்போதும் சரி, திடீர்னு வந்து எந்திரிச்சும் போதும் சரி, என்கிட்ட நார்மலாகவே வந்து பேசவே கிடையாது, ரொம்ப ஃபார்மலாக வந்து இருக்கா. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி வந்து இருக்கு, நான் என்னன்னு கேட்டாலே அவன் வந்து சொல்லவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி திவ்யா கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரஜன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 லேட்டர், ஓகேங்களா. பட் அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை நான் கோர்வையாக வந்து சொல்கிறேன், முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே பிக் பாஸ் அவர்கள் பெருசாக எதுவுமே டாஸ்க் கொடுக்கல, பொழுது போல அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டும் ஹவுஸ்மேட்ஸுங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு சரி வாங்க பிபி கல்யாண மாலை அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அதில் பயங்கரமான காமெடியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நம்மளுடைய ஆக்டிங் ஸ்கில்லை வந்து காட்டுவோம், நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் சேதுபதி கூட வந்து சொல்லியிருப்பாப்ல பிரஜன் கிட்ட, ஏப்பா உன் எக்ஸ்பீரியன்ஸை காட்டுப்பா அப்படின்ற மாதிரியும், ஆரி அர்ஜுனனும் வந்து சொல்லியிருப்பாப்ல, டேய் மச்சி உனக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை அந்த இடத்துல காட்டு மச்சி, அதை தவிர்த்து என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சரி ஓகே, நமக்கு வந்து ஆக்டிங் செம்மையாக வருது, மற்றவங்கெல்லாம் பாட்டு பாடுறாங்க, மற்றவங்கெல்லாம் வேற ஒரு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் ஸ்கில்லை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி மனுஷன் மூன்றாம் பிறை கமல்ஹாசன் மாதிரி வேற லெவலில் ஒரு ஸ்கிரிப்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிருப்பாப்புல. சொல்லப்போனால் வெறித்தனமாக வந்து இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மூன்றாம் பிறை அப்படின்ற ஒரு படத்துலேருந்து ஒரு கான்செப்டை எடுத்து பண்ணிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா அவர்கள் வரலையா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஏப்பா அவ வரா வரா இல்லைனா விட்றா விட்றா. பாருங்க, கடந்த 2-3 நாட்களாக இப்படி தான் வாய் வந்து குளறி குளறி வந்து பேசுகிறேன். இதுதான் எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு. ஆக்சுவலாக உடுப்பா, அவள் வந்தால் வரா, வரலன்னா இருக்கட்டும் பரவாயில்ல, எத்தனை தடவை தான் அவளை வந்து கூப்பிட்றத, 2 தடவை வந்து நான் கூப்பிட்டேன், கூப்பிட்டா அவள் வந்து வரவே மாட்டேங்கிறா, மதிக்கவே மாட்டேங்கிறா. ஸோ அப்படி இருக்கும்போது நான் திரும்பியும் கூப்பிடலாம் முடியாது, தொங்கிட்டுலாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பிரஜன் சொல்கிறாரு. அப்போ என்னதான் பிரச்சனை? அப்போ வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு பிரஜனுக்கும் சாண்ட்ரா அவர்களுக்கும். ஆனால் நமக்கெல்லாம் தெரியவே இல்லை பாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதில் கொஞ்சம் பிரில்லியண்ட்டான ஹவுஸ்மேட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை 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 இல்லை, நமக்கு வந்து நல்லா தெரியும் பிரஜனுக்கும் அப்புறம் சாண்ட்ராவுக்கும் பலவிதமான பிரச்சனைகள் வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி ஓகே, கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சி தொலைங்கடா அப்படின்ற மாதிரி இருந்திருந்தது. பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் வந்து நடந்தது. நம்ம சாண்ட்ரா அவர்கள் இருந்திருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்துட்டு இருக்காங்க தனியாக. வியானாவும் சாண்ட்ராவும் தான் இப்போ ரொம்பவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாண்ட்ரா அவர்கள் இருந்திருக்காங்களே, அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய திவ்யா அவர்கள் போயிட்டு, என்னக்கா செம்ம ஜாலியாக இருக்க போல, செம்ம ஃபன்னாக இருக்க போல அப்படின்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்றாங்க. நீங்கள் ப்ரோமோவில் கூட வந்து பார்த்துருப்பீங்கன்னா, நான் நினச்சினுக்கிறேன் நீ எதுவாக இருந்தாலும் நீ போய் அங்கே வந்து கேளு, சிரிக்க வைங்க, ஊரே சிரிக்கிற மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னலாம் பேச முடியுமோ அவ்வளோ தூரம் பேசிட்டாங்க. அக்கா நீ ஏதோ தனியாக உட்காந்துட்டு இருக்கே, ஏதோ கோவமாக இருக்கே, சரி கொஞ்சம் ஃபன் பண்ணலாம், சிரிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி திவ்யா வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக அனாயிடாக பேசுறது அப்படிங்கிறது திவ்யாவுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. திவ்யாவே அப்படி தான் வந்து பேசுவாங்க. ஆனால் திவ்யாவுக்கு ஒரு ஆள் வந்து பேசி காமிச்சா அது எவ்வளோ மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ அவங்க புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப அனாயிடாக வந்து பேசுகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியல, ஐயோ என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் பிரஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் பாட்டுக்கு அவர் வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு, நடிச்சிட்டு இருக்காரு, மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கான்செப்ட் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க கூட சேர்ந்து ஒரு கான்செப்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அது செம்மையாக ஹிட் ஆகும். கண்டிப்பாக எபிசோடில் வரதுக்கான வாய்ப்புகள் கூட வந்திருக்கு. வரல அப்படின்னா நம்மளோட சேனல்லே வந்து அதுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆனால் ரிவ்யூவாக வந்திருக்கு, முடிஞ்சால் பாருங்கள், கேளுங்க. ஓகே, ஸோ அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் அவர்கள் சுத்தமாக வந்து சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து எந்த விதமான அட்டென்ஷனும் வந்து கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ராவுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக வந்து மாறுது. ஓகேவா, சாட்டர்டே எபிசோடா இல்லை சண்டே எபிசோட்ல வந்து பார்த்தீங்கன்னா துண்டிப்பு நீட்டிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் வந்து கொடுத்துருப்பாங்களே. ஸோ அந்த கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாண்ட்ரா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா துண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு நம்மளுடைய பிரஜன் அவர்கள். பட் அதுக்கு அவர் சொன்ன ரீசன்ஸ் வந்து வேறு. அதாவது கேமாக வந்து நான் துண்டிக்கிறேன், பேட்ச் ஒர்க்கெல்லாம் வெளியே போய் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாப்ல. பட் இருந்தாலுமே சாண்ட்ரா அந்த இடத்துல சிரிக்க தான் செஞ்சிருப்பாங்க. எல்லாருமே விஜய் சேதுபதியில் முதல் கொண்டு நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக தான் கேம் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. பட் பிரஜன் அவர்கள் புதுசாக ஒரு கான்செப்ட் எடுக்கிறாப்ல, அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணுறாரு, இந்த கேம் இப்படி தான் அணுகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. பட் சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு வந்து அட்டென்ஷன் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, யார் யாருக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா, ஸோ சிரிக்க வைங்க, ஊரே பார்த்து சிரிக்கிற அளவுக்கு பண்ணாதீங்க அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து இதுக்காக உபயோகப்படுத்தும் தான். நீங்களாம் நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே தப்பாக நடக்கலை. ஓகே, ஸோ இதனை தொடர்ந்து இந்த மூன்றாம் பிறை, அதுக்கப்புறம் சுபிக்ஷா கூட ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லா பர்ஃபார்மன்ஸும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திவ்யா வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரஜன் கிட்ட போய் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன பிரச்சனை, என்ன உங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, காலையிலேருந்து ரெண்டு பேரும் ஒரு மாதிரி வந்து இருந்துட்டு இருக்கீங்க, குறிப்பாக அக்காவெல்லாம் அவ்வளோ வெறுப்பாக வந்து இருக்காங்க, என்னன்னே தெரியல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க நம்மளோட திவ்யா அவர்கள். ஸோ அப்போ வந்து பிரஜன் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கும் தெரியலம்மா, எதுக்காக அவள் அப்படி இருக்கான்னு எனக்கு வந்து தெரியல, காலையிலேருந்து நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன், காலையிலேருந்தே அவள் முகம் கொடுத்து வந்து பேச மாட்டேங்கிறா, நார்மலாக பேசுகிற அளவுக்கு கூட வந்து பேச மாட்டேங்கிறா, எனக்கு புரியல, இது ஒரு கேம் ஷோ தானே, ஓகே கேம் ஷோ தானே, எனக்கு தெரியல அவள் எந்த விதத்தில் அர்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி. பட் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் அவர்களும் நான் வந்து இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸும் சொல்கிறாப்புல. அதே போல் விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாரு, மற்ற கண்டஸ்டன்ட்டுங்களும் சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நான் பிலீவ் பண்ணி அது வழியாக நான் வந்து விளையாடிட்டு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது இவ ஒரு மாதிரி வந்து இது பண்ணுறது எனக்கு வந்து தெரியல, அவள் எதுக்காக அப்படி பண்ணுறான்னு எனக்கு வந்து புரியல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஒரு கான்செப்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா லிட்ரலாக வந்து மைண்டுக்கு வந்து வருது. அது என்ன அப்படின்னா, அதாவது சாண்ட்ராவுடைய அப்பாவுடைய என்னமோ அது அவருக்கு உடம்பு சரியில்லையா இல்லை அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு தெரியல, ஆனால் உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சு. ஸோ அந்த ஒரு கான்செப்டால் இவங்க பயங்கரமாக மனம் உடஞ்சி இருக்கிற மாதிரி இருக்காங்க சாண்ட்ரா அவர்கள். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டு கொள்ளாமல் பிரஜன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வேலைகளை தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதில் உறவுகளை துண்டிக்கணும் அப்படி இப்படிலாம் வந்து சொன்னதுனால சாண்ட்ரா அவர்கள் லிட்டரலாக வந்து ஹர்ட் ஆகுறாங்க. ஓகேவா, மற்றவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட இவங்களுக்கு ரொம்ப குறைவான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெருசாக பேசிக்க கூட மாட்டேங்கிறாங்க. அது நீங்கள் லைவில் பார்த்தீங்க அப்படின்னா கூட வந்து தெரியும். ஸோ அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து இருக்குது. பட் இப்போ வரைக்குமே வந்து பிரஜனுக்கும் புரியல, திவ்யாவுக்கும் புரியல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் எனக்கு என்னென்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் அவர்கள் வந்து விலகி போகிறாப்புல, அவர் வந்து இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறாப்புல, துண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க சாண்ட்ராவுடைய உறவை. It's means game wise அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது. பட் சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து பெருசாக யார்கிட்டையும் கனெக்டே வந்து கிடையாது. அவங்க தனியாக தான் உட்காந்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வியானா கூட தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. திவ்யா கூட கூட அவ்வளோவும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க அப்பாவை நினச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் அவர்கள் பெருசாக வந்து அந்த சப்போர்ட்டிவ் வந்து காட்டாமல் அந்த அக்கறையை வந்து எடுத்துக்காமல் அவர் பாட்டுக்கு வந்து இருக்காரோ அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சாண்ட்ரா அவர்கள் பயங்கரமாக கோபமாக இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் இப்போதைக்கு வந்து புரிய வந்திருக்கு. பட் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி. இதுதான் மக்களே முழு விவரம் அண்ட் டீட்டெயில் இன்றைக்கெல்லாம் நடந்த ஒரு விஷயங்கள். ஸோ இதை நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே மக்களே, இது உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.